ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் முருகா போற்றி. அத்தியாயம் பன்னிரண்டு. வடக்கு உயர்ந்தது. பூதகணங்கள் புடைசூழ ஈசன் திருமண கோலம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை அறிந்ததும் பர்வதராஜன் தன் சுற்றத்தாரோடு நகர வாயிலில் அவரை வரவேற்க வந்து காத்திருந்தான். இறைவன் திருக்கூட்டம் அருகில் நெருங்கியதும் அவன் முன்பு சென்று ஈசனை வணங்கி தன்னுடைய அரண்மனைக்கு வருமாறு அவரை வேண்டிக் கொண்டான். பின்னர் அனைவரும் நகரத்தினுள் நுழைந்தனர். விசாலமான தெருக்கள் வழியே எம்பெருமானை வாத்திய கோஷங்களோடு ஹீமவான் கோலாகலமாக அழைத்துச் செல்கையில் அந்த காட்சியைக் கண்டு நகர மாதர்கள் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். ஈசனுடைய திருக்கோலத்தைக் கண்டு அவர்கள் இப்புவியில் தாங்கள் எடுத்த பிறவியின் பயன் கிட்டியது என்று மகிழ்ச்சியுற்றனர். பெண்கள் அரண்மனை வாயிலை அடைந்ததும் மேனை பசும்பாலுடன் வந்து அவர்களை வரவேற்றாள். இரு புறங்களிலும் இருந்து பிரம்மனும் விஷ்ணுவும் கைகொடுக்க ஈசன் ரிஷபத்தின் மீதிருந்து கீழே இறங்கினார். ஹீமவான் தன் பத்தினியுடன் ஈசன் திருப்பாதங்களை கழுவி பூஜித்து மகிழ்ந்தான். நந்தி எடுத்து வந்து வைத்த பாதுகையை அணிந்து கொண்டு ஈசன் அரண்மனையுள் நுழைந்தார். வேத கோஷங்களும் வாத்தியங்களும் திசைகளை அதிரச் செய்தன. பூதகணங்கள் ஆரவாரம் செய்தனர். வித்யாதரர்கள் இனிய கீதம் பாடினர். தேவர்கள் சோஸ்திரங்களால் ஈசனை துதித்தனர். பிரம்மனும் விஷ்ணுவும் இறைவனை அழைத்துச் சென்று திருமண மண்டபத்திலே நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட ஆசனத்தில் அமரச் செய்தனர். சுற்றிலும் அவரவர் அந்தஸ்துக்கேற்ப போடப்பட்டிருந்த ஆசனங்களில் இந்திரன் முதலான தேவர்களும் மற்றும் உள்ளோரும் அமர்ந்து கொண்டனர். இறைவன் திருமண கோலத்தை காண்பதற்காக அனைவரும் இமய பர்வதத்திலே வந்து கூடியதால் பாரம் அதிகமாகி அந்த பகுதி பூமியின் கீழழுந்தி மற்ற பகுதிகள் மேல் நோக்கி உயரும்படியான நிலை தோன்றியது. தென்புறம் உயர்ந்ததைக் கண்ட தேவர்கள் திடுக்கிட்டனர். தங்களுக்கு ஏதோ தீங்கு வந்துவிட்டது என்று பூலோகவாசிகள் பதறினர். முற்றும் துறந்த முனிவர்களும் இது என்ன அபாயமோ என கலங்கினர். சற்று முன்பு பெரும் கோலாகலத்துடன் காணப்பட்ட இந்த இடம் இப்போது பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்திருந்தது. என்ன நேருமோ என்று அனைவரும் தவித்திருக்க ஈசன் அவர்களை நோக்கி மலர்ந்த முகத்தோடு அஞ்ச வேண்டாம் என்று அபயம் தந்தார். நந்தியை அழைத்து அகத்திய முனிவரை காண வேண்டும் என்று தெரிவித்தார். நந்தியும் விரைவிலேயே அக்கூட்டத்தில் இருந்த அகத்திய முனிவரை அழைத்து ஈசன் முன்பு நிறுத்தினார். அகத்தியர் இறைவன் திருவடிகளில் பணிந்து எழுந்து, பிரபு, அடியேன் செய்ய வேண்டுவது யாது என்று கேட்டார். முனிவரே, நீர் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று இருக்கிறது. திருமண கோலாகலங்களை கண்டுகளிக்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அனைவரும் இங்கே வந்து கூடியிருப்பதால் பூமி பாரம் முழுமையும் ஒரே இடத்தில் நிலைத்துவிட்டது. அதன் காரணமாக இவ்வுலகம் சமமாக நிற்க முடியாது தடுமாறுகிறது. நீர் புறப்பட்டுச் சென்று தென் திசையை அடைந்து பொதிகை மலையில் வீற்றிருக்க வேண்டும்.
அப்போது இவ்வுலகம் சமநிலையை அடையும். எல்லா உயிர்களும் பயத்திலிருந்து விடுபடுவார்கள் என்றார். இவ்வாறு ஈசன் சொன்னபோது முனிவருடைய நெஞ்சம் வேதனையால் தவித்தது. அத்தனை பேர்களிலும் இறைவன் திருமண கோலத்தை கண்டுகளிக்க முடியாத பாவியாக தான் ஒருவன் மட்டும் ஆகிவிட்டோமே என்று துடிதுடித்தார். கண்கள் நீரை பெருக்க ஈசனை நோக்கி, ஐயனே, நான் செய்த குற்றம்தான் என்ன? தாங்கள் இமயவல்லியை கைப்பற்றப் போகும் புனித காட்சியை கண்டுகளிக்க இங்கு வந்திருக்கும் போது அந்த பாக்கியம் எனக்கு கிட்டாது போக வேண்டிய காரணம் என்ன என்று நா தழுதழுக்க கேட்டார். முனிவரே, உம்மை ஒத்த பாக்கியசாலி வேறு எவரும் இல்லை. பிரம்மதேவனும் உமக்கு ஒப்பாக மாட்டானன்றோ? மற்ற முனிவர்களோ தேவர்களோ செய்ய முடியாத ஒரு காரியம் உம்மால் செய்யப்பட வேண்டியிருக்கிறது. அதுவே உம் பெருமையை எடுத்துக் காட்டும். ஆகவே என் வார்த்தையை மறுக்காது புறப்பட்டுச் செல்லும் என்றார் மகாதேவன். அகத்தியரின் மேனி சிலிர்த்தது. ஈசனை பிரதட்சணம் செய்து நமஸ்கரித்தார். மகேஸ்வரா, பிரம்மனும் விஷ்ணுவும் மற்றும் இந்திராதி தேவர்களாலும் முடியாத ஒரு காரியத்தை அடியேன் செய்ய வல்லவன் என்பதை எடுத்து கூறினீர்கள். எனக்கு ஏது அத்தகைய சக்தி? என்னை கருவியாக கொண்டு தாங்கள் அக்காரியத்தை பூர்த்தி செய்து கொள்கிறீர்கள். என் தவப்பயன் பலித்துவிட்டது. தங்கள் கட்டளையை சிரசில் வகித்து இப்பொழுதே புறப்படுகிறேன். ஆயினும் இங்கே நடக்கப் போகின்ற தங்களுடைய திருமண காட்சிகளை கண்டுகளிக்க முடியாது போய்விட்டதே என்ற வருத்தம் என் மனதில் அலைப்பாய்கிறது என்றார். அதை கேட்ட ஈசன் முனிவரின் ஏக்கத்தை உணர்ந்து அவருக்கு அருள் புரிந்தார். முனிவரே, தாங்கள் மனம் வருந்தாது புறப்பட்டுச் செல்லலாம். பொதிகையை அடைந்ததும் அங்கு தங்கியிருங்கள். அவ்விடத்தில் நடக்கும் திருக்கல்யாண காட்சியை அங்கு வந்து உமக்கு காட்டுகிறேன். சில நாட்கள் அவ்விடத்தில் தங்கியிருந்த பின்னர் என் இருப்பிடம் வரலாம் என்றார். அகத்திய முனிவர் இறைவன் திருக்கருணையை எண்ணி வியந்தவராய் அவரை தியானித்துக் கொண்டே புறப்பட்டார். தென்திக்கு நோக்கி சென்ற அவர் பொதிகை மலையை அடைந்ததும் பூமியில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் நீங்கி சமநிலை உண்டாயிற்று. அத்தியாயம் முற்றும். நன்றி.